வருது. அவ்வளவு கேசுகள் போலீஸ்ல இருந்து டிபார்ட்மெண்ட்ல இருந்து என்ன செய்யறாங்க, உங்க ஊர் ஆட்கள் சரியில்லாம இருக்கிறாங்க, பல விதமா நடக்கிறதுலாம் வந்து கடைசியில இந்த மாதிரியான ஒரு கண்காணிக்கணுங்கிற அளவுக்கு இன்னும் சொல்ல போனா கொஞ்சம் வசதி வாய்ப்பு உள்ளவனா இருந்தான்னு வைங்க, அவன் வீட்டையும் வெளியூர்ல இருந்து கண்காணிக்கலாம்ல. இன்னைக்கு அவன் நினைச்சான்னு சொல்ல நினைக்கிறாங்க செல்போனை வச்சு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம்னு சொல்லி அவன் தான் வீட்டுல ஒரு கேமரா போட்டுவிட்டு அவன் அமெரிக்காவில் உட்காந்து என்ன செய்யறான், அவன் கம்ப்யூட்டர்ல உட்காந்துக்கிட்டு வீட்டுல உள்ள இருந்து பார்க்கலாம், வீட்டுல யார் இருக்கா என்ன இருக்கிறா, வீட்டுல இருந்துகிட்டே இல்லைன்னு சொன்னா என்ன செஞ்சேன் இந்த கூப்பிடாத அப்படின்றான். அப்ப அந்த அளவுக்கு எந்த எந்த வீட்லயும் எந்த நிறுவனங்கள்லாம் நடத்துறாங்க பாருங்களேன். இப்பெல்லாம் என்ன செய்யறோம், வெளியூர்ல உள்ளது நம்ம இங்க இருந்து நிர்வகிக்கிறோம். நமக்கு ஒரு தொழில் இருக்குன்னு வைங்க, டெல்லியில ஒரு கடை இருக்குன்னு வைங்க, இங்க உட்காந்து நான் பார்த்துட்டு இருக்கலாம். இங்க உட்கார்ந்து கேஷியர் என்ன செய்யறாரு, என்ன சர்வர் என்ன செய்யறாரு, எல்லாத்தையும் உட்கார்ந்து என்ன செய்யலாம், இந்த நம்ம இருக்கிற ஊர்ல இருந்துகிட்டே அதை வந்து கண்காணிக்க முடியும். அப்ப வந்து இப்படி எல்லாம் சில பேருக்கு சிந்தனை போகுது. எப்படி நம்மள என்ன செய்யணும், நம்ம வீட்டை கண்காணிக்கணும், சின்ன ஒரு கேமரா வச்சிட வேண்டியதுதான். அப்ப கேமராவுல உள்ள எல்லாமே இருக்காரு, அவங்க என்ன செய்வாங்க, எல்லாரும் ஒழுங்கா இருப்பாங்க, அல்லாஹ்வுக்கு பயப்படாட்டாலும் மனுஷனுக்கு பயப்படுவாங்கல்ல, புருஷனுக்கு பயப்படுவாங்கல்ல. அந்த மாதிரியான அளவுக்கு ஒருவர் மீது ஒருவர் சந்தேகம் வருவதற்கெல்லாம் என்ன காரணமா இருக்கிறது, இந்த வெளிநாட்டு பயணங்கள் வந்து ரொம்ப பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்து என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் எதுக்கு எடுத்தாலும் வெளியூர் போறாங்க. மார்க்கத்துல வந்து வெளியூர் போறதுக்கு வந்து வெளியே போறதா இருந்தால் அவங்க வெளியே போகலாம், மகரம் இல்லாம போகக்கூடாது. எந்த ஒரு பிரயாணத்தை மேற்கொள்வதா இருந்தாலும் அண்ணன் தம்பி அது மாதிரியான துணையோட தான் போகணும். ஆனா சில ஜமாத்துல என்ன பண்றாங்கன்னு கேட்டா, மார்க்கத்தை பேன்றோங்கிற பேர்ல பொம்பளைக்கு பொம்பளையே துணைக்கு அனுப்பி விட்டுறது. துப்பட்டி துணைன்னு இதுக்கு பேரு. அதாவது ஒரு பொம்பளை போக கூடாது ஊரை விட்டு வெளியே, ரெண்டு பொம்பளையே சேர்ந்துட்டு போய்க்கலாம் அப்படின்ன உடனே இதுக்கு வந்து இந்த மாமா மாதிரி பொம்பளையிலையும் மாமியோட பாக்குற இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி பொம்பளையோட சேர்ந்து கொண்டு கிளம்பிருக்குவோ. அவங்க போய் என்ன செய்ய கூட்டிட்டு போற வேலையை செய்யறது. ரெண்டு ஆளா போனா ஊர்ல குற்றம் கிடையாது. பல ஜமாத்துக்குள்ள சட்டம் என்னது, அதுக்கு பேர் துப்பட்டி துணை, துப்பட்டி துணைன்னு வச்சிருப்பாங்க. பொம்பளை சேர்த்து இன்னொரு பொம்பளை போய்க்கலாம். அப்ப இது மார்க் என்ன சொல்லுது, ஒரு மகரமோட போன்னு சொல்லுது. ஒரு பொம்பளை வெளியூர் போறதா இருந்தா அண்ணனோட போ, தம்பியோட போ, வாப்பாவோட போ, சின்னாப்பாவோட போ, அந்த மாதிரி தான் போகணுமே தவிர இந்த மாதிரி போகக்கூடாது என்று மார்க்கம் சொல்லும் பொழுது இவங்க என்ன செய்யறாங்க, ஒரு பொம்பளை சேர்ந்துட்டு போகலாம். இது எப்படி எந்த வகையில இது வந்து எதுக்கு மார்க்கத்துல சொன்னிச்சு, அதுக்கு இது உதவுமா? இது உதவ மாட்டேங்குது. மகரமுடைய கண்காணிப்பு மாதிரி ஊர்ல உள்ள பொம்பளைக்கு இருக்குமா? இருக்காது. அப்ப இதை வந்து கவனிக்காம என்ன செய்யறாங்க, இந்த மாதிரிலாம் செய்யறாங்க. மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து வெளியே போறது ஆதாரபூர்வமான Hadhees அடிப்படையில் உள்ள சட்டம் என்னன்னு கேட்டா 12 மைல் தூரமா இருந்தால் என்ன செய்யலாம், போயிட்டு தனியா போயிட்டு வரலாம்னு இருக்கிறது. அதுக்கான போய் தங்குறது கொள்றதுக்கு அனுமதி கிடையாது. இந்த 12 மைலுங்கிறது என்னது, போயிட்டு காலைல போயிட்டு சாயந்தரம் வர்ற மாதிரி உள்ள தூரத்துல ஒரு தேவைகள் இருந்துச்சுன்னு சொன்னா போயிட்டு வரலாமே தவிர 12 மைலுக்கு அப்பால உள்ள தூரத்துக்கு போறதா இருந்தால் என்ன செஞ்சாகணும், மகரம் வேணும். ஒரு பெண் வெளியே போறதா இருந்தால் 12 மைல் பரி, ஒரு பரீதுன்னு வருது, ஒரு பரீதுன்னா 12 மைல், 12 மைல்னா நம்ம காலத்தில் உள்ள மைல் கணக்குப்படி. அப்ப அந்த 12 மைல் தூரத்துக்கு தான் என்ன செய்யலாம், ஒரு பெண்ணு வந்து போகலாம். அந்த இங்க தாம்பரத்துக்கு போயிட்டு, தாம்பரம் கூட அதிகமா போச்சோ, ஊருக்குள்ள இருக்குது. அந்த தொலைவுக்குள்ள 12 மைல கணக்கு வச்சுக்கிறோங்க. இந்த 12 மைல்னா 18 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். இந்த 18 கிலோமீட்டர் தொலைவுல உள்ள தூரத்துக்கு தான் போகலாமே தவிர அதிகமான தூரத்துக்கு அது மாதிரி பிரயாணம் பண்ணக்கூடாது என்பதையும் பெண்கள் என்ன செய்யணும், கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுல எல்லாம் நம்ம கேர்ஃபுல்லா இருந்து என்ன செய்யணும், காப்பாற்றிக் கொள்ற கடமை இருக்கிறது. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்ததாக அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டா, குடும்பத்துல என்ன நிறைய விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு இல்லையா? குடும்பத்துல முக்கியமான பிரச்சனை என்னன்னு கேட்டா, இந்த பிரச்சனைக்கு அடுத்தபடியாக பொருளாதார பிரச்சனையினாலே நிறைய குடும்பங்கள் வந்து ஒரு நிம்மதியின்மையை அடையக்கூடிய காட்சியை பார்க்கணும். பொருளாதார பிரச்சனை என்று சொன்னா கணவனுடைய போதிய வருமானம் இல்லை. ஒரு குடும்பத்துல எங்க பஞ்சாயத்து வரேன், கணவன்கிட்ட போதுமான குடும்பத்தை நடத்துற அளவுக்கு வருமானம் இல்லைன்னு ஒரு பெண்ணு நினைத்தால், அந்த புருஷன் நினைத்தால், குடும்ப உறுப்பினர்கள் நினைப்பார்களே ஆனால் அவங்களுடைய எல்லாமே பிரச்சனையாகி போயிடும். அது இப்படி நினைக்கிறது வெளிநாட்டு போறது கூட ஒரு காரணம்னு சொல்லலாம். அப்ப இந்த பொருளாதார ரீதியாக வந்து ஒரு தன்னிறைவு இல்லை என்று நினைக்கக்கூடிய நேரத்தில் அதை வந்து ஒரு பிரச்சனையா ஒரு முஸ்லீம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன் நம்ம என்ன நம்பணும், பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் வந்து திறமை அடிப்படையிலேயோ அல்லது நல்லவன் கெட்டவன் என்ற அடிப்படையிலேயோ அல்லாஹ் தருவது கிடையாது. உங்க கணவருக்கு போதுமான வருமானம் இல்லைன்றவுடனே அவர் திறமையற்றவர் நினைச்சிடக்கூடாது. பொருளாதாரத்துக்கும் திறமைக்கு என்ன இல்லை, எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. நீங்க எத்தனையோ செல்வந்தர்கள் நீங்க பார்க்கலாம், பல பேர் எத்தனையோ வறுமையின் கோட்டில் இருக்கான் பாருங்க, அவனையும் பார்க்கலாம். அவன்லாம் வறுமை கோட்டில் இருக்கிறவன்லாம் பார்த்தா நல்ல ஜீனியஸ் அறிவாளியா இருப்பான். அந்த அறிவை கொண்டு அவனால என்ன செய்ய முடியல, சம்பாதிக்க முடியல. பெரிய அளவுக்கு பணமா வச்சிருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, இந்த பெரிய டபுள் டிகிரி ட்ரிபிள் டிகிரி படிச்சவங்க என்ன செய்வான்னு கேட்டா கைரேக பேர்வழிட்ட போய் வேலை செஞ்சுட்டு இருப்பான். அவர் முதலாளியா இருப்பாரு. கை நாட்டு வைக்கக்கூடியவர் என்னவா இருப்பாரு, பெரிய நிறுவனத்துக்கு அதிபரா இருப்பாருங்க. அவர் வேலை செய்யற ஆள்லாம் யாரா இருப்பாங்க, படித்தவர்களா இருப்பாங்க. அப்ப உன்னுடைய படிப்பை கொண்டு அவற்றை நீ வந்து வேலைக்காரனா போய் இருக்கிற ஒரு முதலாளியா உட்கார்ந்துருக்காரு. முதலாளி சீட்ல உட்கார்ந்து என்ன படிச்சாரு, என்ன திறமை இருக்கு அவருக்கு, அதெல்லாம் கிடையாது. அதுல என்ன வழங்கணும், ரிஸ்கை பொறுத்த வரைக்கும் இந்த பொருளாதாரத்தினால் உங்க குடும்பத்தில் ஏதாவது குழப்பங்கள் வறுமையானால் நீங்க என்ன நினைச்சுக்கணும், இது வந்து அல்லாஹ் நமக்கு இவ்வளவுதான் விதிச்சிருக்கிறான், இது நம்ம திறமையில இன்னும் சொல்ல போனா இது வந்து அல்லாஹ் நான் ஒருத்தன் இருக்கிறேங்கிறதுக்கு ஆதாரமா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அலம் யரவ் அன்னல்லாஹ யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ யக்திர், நாடியவர்களுக்கு அல்லாஹ் ரிஸ்கை தருகிறான், நாடியவர்களுக்கு குறைவாக தருகிறான் என்பதை பற்றி நீங்கள் சிந்திக்கவில்லையா? இதுல சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு அத்தாட்சி உள்ளதுன்னு அல்லாஹ் Quran ல சொல்றான். அதாவது வறுமையாகவும் செல்வமாகவும் இருக்கிறாங்கல்ல, அதை பத்தி நீங்க சிந்திச்சு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அல்லாஹ் ஒருத்தன் இருக்கான்னு விளங்கிருவீங்க. ஏன் ரொம்ப பெரிய அறிவாளிகள் அந்த காலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இந்த புலவன்கள், புலவன் அறிவாளி அந்த காலத்துல அவனெல்லாம் என்ன செய்வாங்கன்னா எத்தி பிழைக்கிறவனா இருப்பாங்க. இந்த புலவன் அறிவாளின்னு இருக்கிறவங்க இன்னைக்கு எடுத்துக்கிறீங்களேன், அறிவாளி, சிந்த எழுத்தாளன், அந்த படைப்பாளி, அறிவு ஜீவிம்பாங்க. என்னடா அறிவு ஜீவின்னு கேட்டா கொடுக்குற காசுக்கு எழுதுவாங்க.
எவ்வளவு காசு கொடுக்குறாங்களோ அந்த அளவு புகழ்ந்து எழுதுறது, எத்தி பொழைக்கிறது. அவன் என்ன ஆக்கிட்டான்ல, செல்வத்துக்கும் அறிவு கொஞ்சம், அந்த அறிவை கொண்டு நீ பணக்காரனா போக வேண்டியதானே. இந்த அறிவை கொண்டு என்ன செய்வான்? அறிவு இல்லாதவர்களை புகழ்ந்து பாராட்டுவான், புகழ்ந்து கட்டுரை எழுதுவான், புகழ்ந்து கவிதை பாடுவான், புகழ்ந்து மேடையில பேசுவான். இந்த பேசுறவங்க அறிவாளியா தான் இருப்பான். அந்த அறிவை கொண்டு அவனை சம்பாதிக்க எழுதா? சம்பாதிக்க இல்லை. அப்ப நல்லா பாக்குறோம், ரிசுக்கு வந்து அல்லாஹ் வந்து இந்த திறமையை கொண்டு தருவதே இல்லை. யாருக்கு நாடுகிறான்னு தூக்கி மாடி எரிஞ்சு போடுறான். நாடுறவனுக்கு என்ன செஞ்ச ரிசுக்கு கிடைச்சிருது. அதனால நீங்கள் பொருளாதார ரீதியாக உங்க குடும்பத்துல வறுமையானால், நம்ம Islam கூறும் பொருளியல்ங்கிற தலைப்புல ஒரு மாசம் முழுசா அந்த பொருளாதாரத்தை பற்றி நம்ம விரிவா விளக்கி இருக்கிறோம். அந்த சட்டத்திட்டங்கள்லாம் அந்த தலைப்பை பார்த்து அது ஒரு மாசம் ரமலான் எரிஞ்சிருக்கிறோம். சென்ற வருடத்திற்கு முந்தைய வருடம் அது சம்பந்தமா விளக்கி இருக்கிறோம். ஆனா இப்போதைக்கு இந்த தலைப்புல சுருக்கமா சொல்ற என்னன்னு கேட்டா, குடும்பத்துல வந்து கணவனுடைய சம்பாத்தியம் போதல என்று கணவன் நினைத்தாலோ மனைவி நினைத்தாலோ அதையே பிரச்சனையாக்குனீன்னு வைங்க, நரகமாயிரும். நீங்க என்னன்னு விளங்கிக்கிறேன்னு, இந்த பணம் அல்ல வாழ்க்கை. அல்லாஹ் வந்து நமக்கு என்னத்தை ரிசுக்கு போட்டிருக்கான் அதான் கிடைக்கும். இது வேணாண்டு இன்னொன்னு தேர்ந்தெடுத்தாலும் என்ன கிடைக்கும் அல்லாஹ் எழுதினானோ அதை தாண்டி நமக்கு கிடைக்காது. இந்த நம்பிக்கை வந்துருச்சுன்னு சொன்னா பொருளாதாரம் என்பது ஒரு பிரச்சனையா இருக்காது. குடும்பத்துல நிம்மதியை குலைப்பதற்கு அது காரணமா இருக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வாலம் அன்னல் உம்மத்த ல விஜித்தமாத் அலா யன்ஃபவுக பிஷையின் லம் யன்ஃபவுக பிஷையின் இல்லா பிஷையின் கதபஹுல்லாஹு லக. அறிந்து கொள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒட்டுமொத்த மனித குலமும் ஒன்னாக திரண்டு, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒட்டுமொத்த மனிதர்களும் ஒன்றாக திரண்டு உனக்கு ஏதாவது உதவி செய்கிறது என்று அவர்கள் தீர்மானம் செய்வார்களே ஆனால் அல்லாஹ் உனக்கு ஒன்னு எழுதியிருப்பான, அதை தவிர வேற ஒரு துரும்பு கூட கூடுதல் உனக்கு செய்ய முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உலகமே திரண்டு வந்து உன்னை கோடீஸ்வரன் ஆக்கணும் அப்படின்னு வந்தாலும் அப்படி அல்லாஹ் எழுதுனா தான் அது ஆக்க இயலுமே தவிர இல்லைன்னா என்ன செய்ய முடியாது, ஒன்னும் நடக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரிசுக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு அல்லாஹ் ஒன்றை விதிச்சிட்டான்னு சொன்னா வந்துரும். சில பேரை பார்ப்போம், 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா முசாபிர் பிச்சைக்கார மாதிரி இருந்திருப்பான். இன்னைக்கு பார்த்தா அவன் பாட்டு பெரிய பெரிய கார்லையும் போய் ஆச்சரியப்படுவோம், எப்படி அதெல்லாம் சொல்ல முடியாது. இவனா இப்படி நேற்று வரைக்கும் இப்படி கிடந்தான், அவனா இப்படி இருக்கிறான், பேப்பர் போட்டுட்டு இருந்தான் அவனா, டீ மாஸ்டரா இருந்தான் அவனா இப்படி கோடீஸ்வரனா போயிட்டான்னு கேட்கறமா இல்லையா? அதனால வந்து அல்லாஹ் வந்து எழுதியிருக்கிறான் அவனுக்கு, இவன் வந்து இத்தனை வருஷம் அள்ளி கொட்டிருந்து அல்லாஹ் எழுதிட்டான்னா அவன் பணக்காரன் ஆயிடுவான். அதனால இந்த பொருளாதார ரீதியாக அப்படி சிக்கல் வந்தால் இந்த Hadhees நீங்க நினைச்சு பார்க்கணும். அதே மாதிரி ஒல விஜித்தமும் அலா எல்லோருக்கும் செய்யும், எல்லாரும் சேர்ந்து உனக்கு கேடு செய்யணும், உன்னுடைய பணத்தெல்லாம் புடிங்கிரணும் என்று திட்டம் போட்டாலும் அல்லாஹ் எழுதியிருப்பான, அதை தவிர வேற ஒன்னை உன்னிடமிருந்து எடுத்து விட முடியாது. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லிட்டு ருஃபியாத்தில் அக்லாம், எழுதுகோள்கள் உயர்த்தப்பட்டு விட்டன. அல்லாஹ் வந்து ரெக்கார்டு எழுதுறான், எழுதுறது களம் வைத்திருக்கிறான். எழுதிட்டான்ல, எழுதி சுருட்டி வச்சாச்சு போ, இனிமே கத்தி வேலை கிடையாது, உனக்கு என்ன எனக்கு என்ன எல்லாத்தையும் எழுதி முடிச்சுட்டேங்கிறான் அல்லாஹ். அப்ப ருஃபியத்தில் அக்லாம், பேனாக்கள் உயர்த்தப்பட்டு விட்டன. அதே மாதிரி ஜுஃபத்தி சுஹுஃபு, ஏடுகள் சுருட்டப்பட்டு விட்டன. இனிமே முடிவு செய்யற விஷயம் இல்லை அது. உங்களுக்கு பணத்தை தருவது, ஏழையாக்குறது, எவ்வளவு தருவது என்பதெல்லாம் இன்னைக்கு உட்கார்ந்துட்டு எல்லாம் யோசிக்கிட்டு இருக்கல. அது எப்பவோ எழுதி எப்பவோ சுருட்டி முடிச்சு வச்சாச்சு, அதான் கிடைக்கும். அதனால உழைக்கிறது உழைச்சிக்கிட்டு இருக்கணுமே தவிர, அது கடமை என்பதற்காக வேண்டி பாடுபடணுமே தவிர, பாடுபட்டு நமக்கு இவ்வளவுதான் கிடைக்குதுன்னு சொன்னா அல்லாஹ் நமக்கு இவ்வளவுதான் தந்திருக்கிறான், இப்போதைக்கு தந்திருக்கிறான், அது கூட நிரந்தரம் கிடையாது. இப்போதைக்கு இவ்வளவு தந்துட்டு நாளைக்கு பெருசா தந்துடலாம். இன்னைக்கு உள்ள டேட்டில் நமக்கு இவ்வளவுதான் இருக்கிறது, அது நமக்கு கிடைத்து விட்டது. அப்படி ரெண்டு பேரும் ஆணும் பெண்ணும் திருப்தி அடைந்து கொண்டார்களே ஆனால் பணத்தை வைத்துக் கொண்டு என்ன வராது, சண்டை வராது. பொருளாதாரத்துல சண்டை குடும்பத்துல வருதா இல்லையா? என்ன தந்துட்டியா தந்துட்டியா, பெருனா வந்தா சண்டை, நல்லது கெட்டது வந்தா சண்டை, அந்த வீட்டுல தந்தாங்க இந்த நாள் அப்படி கேட்கறாங்களா இல்லையா? அது வேணும் இது வேணும்னு கேட்கறாங்க. அவனுக்கு கெப்பாசிட்டி இருக்காது, அதுல பஞ்சாயத்து வருது. என்ன விளங்கிறனே, இருக்கிறதை கொண்டு வாழ்வதற்கு வழங்கி கொள்ள வேண்டும். அது ஒரு முக்கியமான விஷயம். ஒருத்தர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒருத்தர் யாசகம் கேட்டு வர்றாரு. யாசகம் கேட்டு வந்தோன்னு என்ன செய்யறாங்க, ஒரு பேர்ச்சம்பழம், அங்க பேர்ச்சம்பழம் தான் அந்த இடத்துல இருக்குது, எல்லாம் முடிஞ்சு போச்சு நேரத்துல வர்றாரு போல இருக்கு. அந்த பேர்ச்சம்பழத்துக்கு அவர்கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, குதுஹா, இத வச்சிக்க, இதான் இப்ப இருக்குது வச்சிக்க, லவ்லம் தாத்திஹா, நீ இப்ப இதை கேட்கறதுக்கு வரலன்னு வையி, வரலன்னு சொன்னா இல்ல அத்தத்துக்க இது உன்ட்ட வந்திருக்கும், இது இந்த பேர்ச்சம்பழம் உனக்குன்னு எழுதியாச்சு, அதான் கடந்திருக்கு, எல்லாரும் கேட்டு வாய்ப்போம், உனக்கு பேச கடந்திருக்கு, அதை நான் இப்ப தர்றேன், நீ இப்ப வரலன்னு வையி, வரலன்னு கவலைப்படாத, இது ஒன்னே தெரிய வந்துடும், உனக்கு எழுதியாச்சுல, அது என்னத்தையாவது பண்ணி என்ன செய்வான் அல்ல, அது அங்க ஒரு மாதிரி செஞ்சு விடுற, ஒரு மழையை போய் மழை பெய்ய விட்டு தண்ணியில் அடிச்சுட்டு போக விட்டு அவங்க வீட்டு வாசல ஒதுங்க விட்டு ஏதோ ஒரு வகையில நெஞ்சுனேன், உனக்கு உள்ளது வந்து நீ வந்துட்ட, உனக்கு தந்துட்டேன், நீ வராட்டாலும் அது ஒன்னையும் தேடி வந்துரும்பா அப்படின்னு ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, லவ்லம் தாத்திகா, இதை வாங்குறதுக்கு நீ வரலன்னு சொன்னா இல்ல அத்தத்துக்கு அது ஒன்னு இடத்துல வந்து விடும். இதுதான் மூமெண்ட் நம்ப வேண்டியது. இதை மட்டும் கரெக்டா நம்ம நம்பணும்னு வைங்க, காசு பணம் பஞ்சாயத்தே கிடையாது. காசு பணம் இல்லைங்கிறதுக்காக வேண்டி அது சோர்ந்து போறது, அப்படி இடிஞ்சு போய் உட்கார்ந்து விடுவது, நம்ம மட்டும் கஷ்டப்படுறோமே எல்லாம் நல்லா இருக்கானே அப்படின்னு பொறாமப்படுவது, அதெல்லாம் வர வர என்ன இருக்கு, நமக்கு உள்ளது வந்துவிடும். நம்ம உழைக்க எல்லாம் சொல்லியிருக்கான், உழைக்கணும், அதுல வஞ்சம் வைக்க கூடாது. வழங்குதா? அதுக்காண்டி வந்துடணும் தூங்கிட்டு இருக்க கூடாது. உழைக்க வேண்டியது ஒழுங்கா உழைக்கணும். உழைச்சிட்டு என்ன செய்யணும், கிடைக்குதுல என்ன நினைச்சுக்கிறேன்னு, நமக்கு இவ்வளவுதான் நல்லா இன்னைக்கு எழுதியிருக்கிறான், இந்த தேதியில நமக்கு அல்லாஹ் எழுதுனது எவ்வளவு, இவ்வளவுதான் என்று முடிவு. இது இப்னு ஹிப்பான்ல ஆதாரப்பூர்வமா இடம்பெற்ற ஒரு Hadhees.
அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன ரிஸ்கல யத்லுபுல் அப்த கமா யத்லுபுஹு அஜலுஹு. ஒரு மனிதன்கிட்ட ரிஸ்க் தேடி வரும், எந்த மாதிரி தேடி வரும்னு கேட்டா அவனுடைய சாவு எப்படி தேடி வருமோ. நீ எங்க இருந்தாலும் சாவு நேரம் செத்துருவீல, நீ எங்க இருந்தாலும் உனக்கு சாவு வரக்கூடிய நேரம் வந்து என்ன நீ ஊரை விட்டு மாறினா சாவுலும் தப்பிச்சுக்கிறேலுமா? நீ எங்க இருந்தாலும் உன்னுடைய